மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் பாரத ரத்னா திரு Atal Bihari Vajpayee அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை MMDA Water Tank அருகில் கோலாகலமான கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. அண்ணா நகர் மேற்கு மண்டல மாவட்ட பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் வி ரமேஷ் அவர்களின் சிறப்பான ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதில் வாஜ்பாய் அவர்களின் திருவுருவ படத்திற்கு அஞ்சலி செலுத்துதல், மகளிருக்கு இலவச சேலைகள் வழங்குதல் மற்றும் அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த விழாவில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் கராத்தே தியாகராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவர் வாஜ்பாய் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி தனது மரியாதையை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக பங்கேற்று மலரஞ்சலி செலுத்தினர். நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசிய கராத்தே தியாகராஜன், இந்திய வரலாற்றில் யாரும் செய்திடாத வகையில் தேசம் முழுவதும் 4 வழிச்சாலைகளை கொண்டு வந்த பெருமை Atal Bihari Vajpayee அவர்களையே சாரும். இந்தியாவிலேயே அனைத்து தரப்பு மக்களாலும் அனைத்து தலைவர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உன்னத மனிதராக அவர் வாழ்ந்தார். அத்தகைய மாமனிதரின் வழியில் நாம் பயணிப்பது பெருமைக்குரியது.
இந்த மாவட்டத்தில் நலத்திட்ட உதவிகளை செய்து இன்றைக்கும் சிறப்பாக இந்த அன்னதானம் மற்றும் பொதுமக்கள் பயன்பெற்று நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கும் எனது பாசமிகு நண்பர் வழக்கறிஞர் மாவட்ட பொதுச்செயலர் ரமேஷ் அவர்கள் மாவட்ட தலைவர்கள் உறுதுணையாக இருந்து சிறப்பாக இந்த மாவட்டத்துக்கு செயல்பாடுக்கு ஏற்பாடு செய்திருக்கும் அவருக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்து,
இந்த நிகழ்வில் மாவட்ட தலைவர் லதா சண்முகசுந்தரம், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பாஜக தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவின் நிறைவாக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.